ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அதில் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து கொர கொரப்பாக அட அரைச்சி எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு கொத்து முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா பிசைஞ்சிக்கிறேன். முருங்கைக்கீரையை கொஞ்சமாக சேர்க்கணும், ரொம்ப சேர்த்தோன்னா உருண்டை உடஞ்சிரும். பருப்பில் தண்ணியும் சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். இல்லைன்னா அதுவும் கொல கொலன்னு இருந்து உருண்டை பிடிக்க முடியாது. சின்ன சின்ன உருண்டையாக இதை உருட்டி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், உருண்டை உருட்டியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டியை அதில் வச்சுக்கிறேன். இந்த பக்கம் குழம்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுருக்கேன். உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சட்டி சூடாயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். நாலஞ்சு பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வதங்கினதும் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இந்த பக்கம் சாதம் வச்சுருந்தேன், அது வெந்துருச்சு. இதை வடிச்சிட்டு வந்துடுறேன். மேக்ஸிமம் சாதத்தை வடிச்சிருவேன். ஸ்கூல் டைமில் அவசரமாக சமைக்கும்போது குக்கரில் வச்சுருவேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா பொன்னிறமாக வதங்குற வதங்கிடுச்சு. அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். புளி ஊற வச்சுருந்தேன், ஒரு ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து மூடி வச்சு கொதிக்க வைக்கிறேன். குழம்பு கொதி வந்ததும் உருண்டைகளை ஒன்று ஒன்றா அதில் பொறுமையாக சேர்த்துக்கிறேன். இது கிண்டக்கூடாது, அப்படியே சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடணும்.
பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாதி வெந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா திருப்பி விடணும். திரும்ப மூடி வச்சிட்றேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் அரைச்சி அதில் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் தீ எக்ஸ்ட்ரா வச்சு மூடி வச்சு வேக வைக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதம் வடிச்சிருக்கேன். பருப்பு உருண்டை குழம்பு சைடிஷாக கருவாடு வறுத்துருக்கேன். முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.